Taste Daily. Taste the Daily.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
வாய்ப்புள்ள இடங்களெல்லாம் நான் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், பையங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு ஏன் அதை அவங்க பெருசாக்குறாங்கன்னா, அவங்களுக்கு இதை பெருசாக்கக்கூடியவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. என்னன்னா, இதன் மூலமாவது திருமாவளவனுக்கும் முதலமைச்சருக்கும் இடையில ஒரு முரண்பாட்டை உருவாக்கி இந்த கூட்டணியை உடைத்து விட முடியாதா? நம்மள அவன் பெருசா நினைச்சலாம் அதை போடலை. திருமாவளவன் வந்து ரொம்ப முக்கியமான சக்தி, அவர் சொன்னா அப்படியே அது வந்து ஃபயர் ஆகுது, அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அப்படிலாம் அவன் நினைச்சு போடலை. திருமாவளவனை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறவர்கள் தான் இதை பெருசாக்குறாங்க. நாம ரொம்ப யதார்த்தமா சொன்னோம். என்ன சொன்னோம்னா, தேர்தல் அரசியல் வேற, மது ஒழிப்புக்காக நான் விடுக்கிற அறைகூவல் வேறு. நான் ரொம்ப தெளிவாக சொன்னேன், மது விலக்கு என்பதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, எல்லா கட்சிகளுக்கும் உடன்பாடு இருக்கிறது. திமுகவும் மதுவை வேண்டாம் என்று சொல்லுகிறது, தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. அதிமுகவும் மதுவை ஒழிக்க உடன்பாடு இருக்கிறது என்று தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளும் சொல்லுகிறது, இடதுசாரிகளும் சொல்லுகிறோம். எல்லா கட்சிகளும் சொல்லும் போது அப்புறம் ஏன் மதுக்கடைகள் திறந்திருக்கு? உனக்கும் பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல, அவருக்கும் பிடிக்கல, இவருக்கும் பிடிக்கல, அப்புறம் ஏன் மதுக்கடைகளை மூட முடியவில்லை?
எந்த எல்லைக்கு போனாலும் நான் மதுவிலக்கு போராட்டத்தை கைவிட மாட்டேன், எந்த எல்லைக்கு போனாலும் கூட்டணியே பிளவுபட்டாலும் நான் இந்த மதுவிலக்கு போராட்டத்திலிருந்து பின்வாங்க மாட்டேன்லாம் பேசிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் அங்கிருந்து வந்தோடனே நேரடியாக போய் பார்த்துருக்காரு. அதுக்கு நான் அப்புறம் வரேன். இந்த பெண்கள் எல்லாம் வந்து எங்கள் கட்சி நேரத்திலே அவர் பெண்களுக்கு அவர் பெண்ணை ரொம்ப அதிகமாக நேசிக்கக்கூடியவராக இருப்பார் போல. அந்த பெண்கள் மீது அக்கறை கொண்டு நீல நிற சேலை, ஸ்டார் பொறிச்சிருக்கணும், அது பொறிச்சிருக்கணும், வர்ணம் எல்லாம் போட்டி பெண்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்லாம் சொன்னார்.
சொல்லியிருக்கு.
ஆனால் அந்த பெண்கள் இல்லை, ஏன் கனிமொழி அம்மாவை கலந்து கொள்ள வைக்க முடியலை? கூட்டணி கட்சியில் இருக்கிறீங்க, திரு ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய தம்பி திருமாவளவன் பேசுவார்.
இல்லை, இப்போதானே முன்னெடுத்திருக்காங்க. யார் யாருக்கு அழைப்பு விடுக்கணுன்றதை போய் நேரடியாக சொல்லுவார்ல அவர்.
யார் யாருக்கு அழைப்பு கொடுக்கணுன்றது ஊடகத்திலே சொல்லிட்டாரு. மதவாத சக்திகள் ஜாதியவாதிய சக்திகளோடு மட்டும் வரக்கூடாது, மற்ற எல்லாம் வந்துடலாம் அப்படின்னா, ஜாதியவாத சக்தினாலே விசிகா தான். விசிகா மட்டும்தான் ஜாதியத்தை பின்புலமாக வைத்து செயல்படக்கூடியது, ஜாதியை வைத்து ஆதாயம் தேடக்கூடியது, ஜாதியை வைத்து மிரட்டக்கூடிய ஒரு கட்சி உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது விசிகா தான். ஒரு மாபெரும் சாதிய கட்சி அந்த கட்சி. அந்த கட்சியில குறிப்பிட்ட சமூகத்திலே அது குறிப்பிட்ட பட்டியலின மக்கள் இருந்தாலும் அந்த பட்டியலினத்திலே குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே பொறுப்பு வழங்கக்கூடிய சாதிய சிந்தனை உடைய சாதிய பின்பலமுடைய ஒரு கட்சி எதுனா விசிகா தான். ஆனா அந்த விசிகா பார்த்து பாஜக வரக்கூடாது, பாமக வரக்கூடாது, மதுவிலக்குக்கு எதிராக மதவாத சாதியவாத சக்திகள் வரக்கூடாதுன்றது கேலி நகைப்புக்குரிய ஒரு செயல். மது ஒழிப்பு பத்தி பேசக்கூடிய தகுதி வாய்ந்த ஒரே கட்சின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதை தவிர எவனுக்கும் இங்க பேசுறதுக்கு தகுதி தராதரம் கிடையாது.
பாஜக கூட இல்லை,
பாஜகவுக்கு வந்து இன்னும் ஆட்சி அதிகாரம் இல்லைல்ல.
மத்தியில் இருக்காங்க, அவங்க தான் இதுக்கான சட்டம் ஏற்றணும் அப்படின்றத வலியுறுத்துறாரு.
அது எப்படின்னா, மாநிலத்துல நம்ம கூட்டணியில் இருக்கிறோம், 2 MP இருக்கிறோம், 4 6 MLA இருக்கிறோம். இவங்களெல்லாம் வந்து போய் ஸ்டாலினை பார்த்து வலியுறுத்த முடியாதவன் கோழி ஏறி கோழி பிடிக்க முடியாது, வைகுண்டம் ஏறி வைகுண்டம் போற மாதிரி தான். எதை இங்க கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கட்சி இருக்குமா, அவன் எதுனாலும் திமுக செய்யற தப்ப பூரா மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லுவான். அதே போலதான் நம்மால் என்ன சொல்றாருன்னா, ஆர்டிகல் 47 வந்து உலக இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றது. இவங்களை பொறுத்தளவுக்கு முழுக்க முழுக்க இந்த விசிகாவுடைய நாடக இந்த மாநாடு என்பது,
ஒருவேளை திருமாவளவன் நினைச்சிருக்கலாம், நம்ம நீண்ட நாட்களாக மாநில அளவுலேயே வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்கோம், இது சாத்தியமாகாத ஒன்றுன்னு அவர் நினைச்சிருக்கலாம், மத்திய அளவில் நம்ம வலியுறுத்துவோம்னு.
ஏங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு 2 MP 4 MLA வச்சிருந்தா நீங்க என்ன இந்திய அளவுல பெரிய கட்சியா? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து அழுத்தம் தரக்கூடிய அளவுக்கு நீங்க பெரிய கட்சியா? என்னங்க ஒரு துக்குடா கட்சிங்க இது. ஒரு என்னமோ மக்கள் அதிகமாக ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சி வந்து ஆர்டிகல் 47 வந்து இந்தியா முழுவதும் அமுல்படுத்துறதுக்கு இவர் சொன்னா கேட்டுருவாங்களா? முதல்வர் ஸ்டாலின் சொன்னாலே கேட்க மாட்டாங்களே. ஏன் அதே ஆர்டிகல் 47 வந்து நடைமுறைப்படுத்துங்கன்னு தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் திருமாவளவன் போய் கேட்க வேண்டியதானே? இவர் கேட்டா அவர் பண்ண நடைமுறைப்படுத்தலாம்னு ஒரு சட்டக்கூறு இருக்குல்ல.
இந்த ஸ்டாலின் அவர்களே ஒரு மேடையில் பதிவு பண்ணியிருக்காரு, திருமாவளவன் அவர்கள் என்ன கோரிக்கை வச்சாலும் இந்த ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்ற தயாராக இருக்கான்றத பதிவு பண்றாரு. இல்லை,
அருமையா சொன்னீங்க. அந்த ஸ்டாலின் அவர்களிடத்திலே போய் என்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றிருக்காங்க. ஆனால் ஸ்டாலின் இடத்துல இவர் போய் சந்திச்சிருக்காரு. மதுவிலக்கு மாநாடு யாரை கூப்பிடணும்? சாராய கடை ஓனர்கிட்டயே போய் நீங்க மதுவிலக்கு மாநாட்டுக்கு வாங்கன்னா திருடங்காயில போய் பொட்டிச்சாவி கொடுக்குற மாதிரி இதெல்லாம் மக்களை எந்த அளவுக்கு தான் வளர்றதுக்காண்டி, தமக்கு பொருளாதாரத்தை ஈட்டிக்கிறதுக்காண்டி, தன்னுடைய கட்சிக்காரர்கள் மட்டுமே வளருவதற்காக ஒரு மாநாடு, அந்த மாநாடை வைத்து தன்னுடைய சுய லாபத்திற்காக மாநாடு என்ற போர்வையில ஸ்டாலினை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இதுல சந்திச்சதற்கு அப்புறம் 3 பேர் சந்திச்சிருக்காங்க. ரகசிய அறையில சந்திச்சதா ஒரு அந்த வட்டாரம், திமுக வட்டாரம் சொன்ன வார்த்தைகள். அந்த ரகசிய அறையில போய் சந்திச்சு ஸ்டாலினும் திருமாவளவனும் 15 நிமிஷம் பேசியிருக்கிறாங்க. இது திருமாறன் சொல்லல, ஊடகத்திலே வந்துகிட்டு இருக்கு. அந்த வட்டாரம் திமுக வட்டாரத்துல எப்பயுமே வந்து திமுக என்ன செய்யும்னா, ஒரு ஆளை காலி பண்ணணும்னா என்ன அவங்களுக்கு நல்லதெல்லாம் செஞ்சுட்டு வெளியே காட்டி கொடுத்துரும்.
அப்படி திருமாவளவனை காட்டி கொடுத்துட்டாங்க. என்ன செஞ்சுட்டாங்க, உள்ள ரகசிய வரையில பேசிட்டு வெளியே வந்து ஏவாவேலுக்கிட்ட மாசம் 10 கோடி ரூபா கொடுத்துருப்பா அவங்களுக்கு. அவரு திருமாவளவன் என்னென்ன பேசினாருன்ற முதல் கொண்டு வெளியே சொல்லிட்டாங்க.
ஓகே.
யாரு இந்த திமுக ஊபிஎல் இருக்கான் பாருங்க, அவங்க கிட்ட ரகசியமே தங்காது. அடுத்த ஆளை காலி பண்ற ரகசியம் இருந்துச்சுன்னா உடனே போட்டு உடைப்பான். ஏன்னா அது அவங்க சமூக நீதி கட்சி ஆச்சே, டிவி நடத்த முடியல, கட்சி நடத்த முடியல, கட்சிக்காரங்களுக்கு நல்லது கெட்டது செய்ய முடியல அப்படின்னு சொல்லி மாசம் 10 கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டிருக்கு. பேரம் பேசப்பட்டு ஏவாவேலிடம் இடத்துல இருந்து மாதம் 10 கோடி ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி பேசப்பட்டிருக்கு. கள்ளக்குறிச்சியில மரக்காணத்துல பிரச்சனை அன்னைக்கே இவர் ஆர்ப்பாட்டம் பண்ணல. கள்ளக்குறிச்சி சாவை வந்து திடீர்னு ஏன் கையில் எடுக்கிறாரு? காரணம் வருமானம், தனக்கு வேண்டிய ஆட்சியிலும் அதிகாரம், அமைச்சரவையிலும் அதிகாரம் வேணும்லாம் கேட்கிறாருல. ஏன் கேட்கிறாரு? 2026 மனசுல வச்சுட்டு கேட்கிறாரு. கண்டிப்பான முறையில திமுக என்ற ஒரு கட்சி இந்த கட்சியை ஒரு பட்டியலின பிரிவாக தான் பயன்படுத்துதே தவிர, இந்த கட்சியை ஆல்ரெடி இப்ப 10 கோடி ரூபாய்க்கு வித்துட்டாங்க.
ஆனா அவரு பதிவு பண்றாரு, நாங்க என்னைக்குமே
25 கோடி ரூபாய்க்கு கம்யூனிஸ்ட் கட்சியை வித்து அவங்க வாயை திறக்க மாட்டாப்புல இருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி 25 கோடி ரூபாய்க்கு வித்து அவங்க வாயை திறக்கல. இனி மாதம் 10 கோடி ரூபா. இனி வந்து விசிக என்ன செய்யும்? வாயை திறக்குமா? சத்தியமா திறக்காது. அதனால இந்த மதுவிலக்கு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்பது முழுக்க முழுக்க தமிழக மக்களையும் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியெல்லாம் இன்னைக்கு திருமாவளவனை பார்த்து துப்பாத குறையா பேசிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு அரசியல் விமர்சனர்களும் இவங்க என்னென்னலாம் சொன்னாங்க, நான் வந்து திருமாவளவன் அப்படியே ஆரம்பிச்சிட்டாருப்பா, அப்பா கம்பெடுத்துட்டாருப்பா, சுத்திடுவார்ப்பா, 4 பேர்த்த அடிச்சு கொண்டுருவார்ப்பா அப்படியெல்லாம் பேசின ஊடகம் இன்னைக்கு அப்படியே ரிவர்ஸ்ல வந்துருச்சு.
இல்ல, திமுக கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் மது ஒழிப்பை பத்தி பேசல, காங்கிரஸ் பேசல, துணிச்சலா விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு. இதுக்கு முன்னாடி ஈழப்போ அந்த பிரச்சனை வந்தப்பையும் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போதையும் அவர் பேசியிருக்காருல்ல
ஏற்கனவே 25 கோடி ரூபா வாங்கிட்டாங்க. அவங்க எப்படி பேசுவாங்க? கம்யூனிஸ்ட் பேச மாட்டான். எது நல்ல இங்க இங்க ஒரு நாளைக்கு ஒரு வீதம் என்ற வீதத்தில் இங்க கொலை நடக்குது, என்கவுண்டர் நடக்குது, இங்க டெய்லி மரண ஓலம் பாதிக்குது. எதுக்கு எடுத்தாலும் வாய் திறக்கிற கம்யூனிஸ்ட் இன்னைக்கு இருக்கிறது தெரியாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? லேபர்ஸ் 25 கோடி ரூபாய்க்கு அந்த கட்சியை வித்துட்டான், அதனால அவன் வாய் திறக்க மாட்டான். இப்ப 10 கோடி ரூபாய்க்கு திருமாவளவன் கட்சியை வித்துட்டாரு, இனி யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. இதுதான் இந்த அரசியல் ஒரு கணக்குன்றது வந்து தமிழ்நாட்டில் இந்த அளவுல தான் இருக்கு.
சார். இன்னைக்கு அவர் கொள்கை ரீதியா அடங்குமுறை அத்துமீறுன்னு தானே பேசுறாரு.
நல்லா அடங்கிட்டாரு. எப்படி அடங்கியிருக்காரு? ஏங்க, ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு கூப்பிட போறது திமுக காரன் RS பாரதியை வச்சுக்கிட்டு எப்படிங்க நீங்க தமிழ்நாட்டை எதிர்த்து பேசுவீங்க? ஒரு மேடையில் இப்படி உட்காந்துருப்பாரு, திமுக ஆரம்பிச்சோன்னே RS Bharathi ஆண்டுவாரு. எவனா திறப்பானா வாய?
ஏங்க, ஒருத்தனை உட்கார வச்சுக்கிட்டு திமுக இருக்கிறவனை கூட்டிட்டு வந்து அவன் பொதுச் செயலாளரையும் இன்னொரு ஆளையும் உட்கார வச்சுக்கிட்டு நீ மது விலக்கு எப்படி நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க, போராட்டம் பண்ணுவீங்க? இது ஒரு அசிங்கமான ஒரு முட்டாள்தனமான. இப்ப இவங்க இந்த இந்தியா கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, பாண்டிச்சேரியில மின் கட்டணத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இந்த பாண்டிச்சேரியில ஆட்சிக்கு வந்து 3 முறை இங்க மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு. ஆண்மை தலைமையோடு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி 18 மாவட்டத்தில் மின் கட்டணத்தை உயர்வு கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். எந்த அரசியல் கட்சியும் பண்ணல, நாங்க பண்ணியிருக்கோம். ஆனா தமிழ்நாட்டில் இருக்க அங்க பாண்டிச்சேரியில கடையடைப்பு நடக்குது நேத்துக்கு.
அதிமுக
அதுல யார் யார் கலந்துருக்கா? விசிகா, கம்யூனிஸ்ட், அடுத்து காங்கிரஸ், அடுத்து திமுக, இந்தியா கூட்டணி பூரா அங்க கலந்துருக்கு. அதே இந்தியா கூட்டணி ஒரு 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 சந்து தானே தமிழ்நாட்டுக்கும் பாண்டிச்சேரிக்கும், ஏன் இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணல? அப்ப மக்களை முட்டாளாக்கக்கூடிய ஒரு கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. மம்தா பானர்ஜி அங்க கொலை நடக்குது. எங்க மேற்கு வங்காளத்துல ஒரு மருத்துவர் கற்பழித்து கொலை செய்யப்படுறாரு. கொலை செய்யப்படுற பட்சத்துல அவங்க யாரை நோக்கி பேரணி நடத்தினாங்க? அந்த குற்றவாளிகளை கைது பண்ண சொல்லி யார் நடத்துறா? அந்த நாட்டினுடைய முதல்வர் கண்டன பேரணி நடத்துறாரு. யாரு? இந்த மம்தா பானர்ஜி.
மம்தா பானர்ஜி.
இந்த மம்தா பானர்ஜி அமைதி பேச்சுவார்த்தைக்கு பல முறை கூப்பிட்டு பார்த்து இன்ன வரைக்கும் அந்த மாணவர்கள் எல்லாம் போகலைன்னா உன் லட்சணம் தான். இந்தியா கூட்டணியில் இருக்க முடிச்ச வைக்கும் முள்ள மாதிரி திருட்டு பைய, முள்ள மாதிரி பைய, இந்த நாட்டை சூறாடக்கூடியவன், இந்த நாட்டுக்கு எதிரானவன், இந்த இறையாண்மைக்கு எதிரானவன் பூரா அந்த கூட்டணியில் இருக்கான். இவனே கற்பழிப்பாங்களா, இவங்களே கொலை செய்வாங்களா, இவங்களும் பேர் நடத்துவாங்களா, இவங்களே மின் கட்டணத்தை உயர்த்துவாங்களா, இவங்களே எல்லாம் பண்ணுவாங்களா? ஆனா இவங்க மின் கட்டணத்துக்கு எதிராக வந்து பாண்டிச்சேரியில போராட்டம் பண்ணுவாங்க, இவங்களே சாராய கடையை திறப்பாங்களா, இவங்களே வந்து ஆர்ப்பாட்டமும் பண்ணுவாங்களா? இது என்ன? இது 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 நல்லாட்சி நடக்கிற நாடா இது? திமுக இருக்கிற வரைக்கும். இதெல்லாம் 2026 திருமாவளவன்ல இருந்து திமுக வரைக்கும் நல்ல முடிவு கிடைக்கும்.